ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசியின் திருமண கனவு நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மற்றவங்களுக்கு திருமணத்தை பற்றி பேசும்போதோ இல்லை ஒரு திருமணத்துக்கு போகும்போதோ இந்த விருச்சக ராசிக்கு கொஞ்சம் வயதாகி இருக்காங்க, திருமண வரன் பார்த்துட்ருக்காங்க, அமையலை அப்படின்றவங்களுக்கு மனதளவில் ஒரு ஏக்கமும் கவலையும் நிச்சயமாக மனதில் நிரம்பி இருந்திருக்கும். அட நம்மளுக்கும் எப்போ இந்த மாதிரி மேரேஜ் ஆகும், ஒரு கல்யாணம்ன்ற ஒரு ஆசை கற்பனை அப்படின்றது மனதில் மிகுதியாகவே இருந்திருக்கும். பட் இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த கனவு அந்த ஆசை நிறைவேறும். அது உங்களுடைய விருப்பப்படின்றது இன்னும் சிறப்பானது. ஏன்னா கடந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஒன்றல்ல பல வரன் பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி முன்னுக்கு பின் முரணாகவும் சில விஷயங்கள் எதிர்மாறாகவும் போயிருக்கும். அதாவது ரெண்டு பேருக்குமே பிடிச்சு கூட அவங்க வீட்டில் பிடிக்கல இவங்க வீட்டில் பிடிக்கலன்ற மாதிரி ஒரு விதத்தில் அது வந்து கொஞ்சம் கஷ்டத்தையும் கசப்பையும் கொடுத்துட்டு இருந்திருக்கும். திருமண வயதில் இருந்த விருச்சக ராசிக்காரங்க இதை நினச்சி ரொம்ப கவலையும் பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மனதளவில் வேதனையை கொண்டிருப்பாங்க. அதாவது தன்னோட சின்ன பையன் தன்னோட சின்ன பொண்ணு அவங்களுக்கே மேரேஜ் ஆகிடுச்சு, நமக்கு ஆகலையே அப்படின்ற அந்த ஒரு ஏக்கமும் மனதளவில் இவங்களுக்கு இருந்திருக்கும். பட் வெளியே காட்டியிருக்க மாட்டாங்க. இவங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பார்த்தா ஒன்றும் அப்படி தெரியாது. ஏன்னா கொஞ்சம் எப்போவுமே தன்னுடைய அந்த கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே தன்னுடைய கௌரவத்தை இழக்கக்கூடிய செயலை விருச்சக ராசி அவ்வளோ ஈஸியாக செய்யாது. இதனால் கௌரவம் என்னங்க இழக்குதுன்ற மாதிரி இல்லை, நாலுக்கு நாலு பேருக்கு மத்தியில் தன்னுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்துறதை அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. தன்னுடைய கஷ்டம் ஆயிரம் இருந்தாலும் தன்னுடைய மனதில் அதை வைத்து வெளியே ஒரு புன்னகையான முகம் காட்டக்கூடியவங்க. அதை நினச்சி இவங்க கவலைப்படுறாங்கன்னு மற்றவங்களுக்கு காட்ட விரும்ப மாட்டாங்க. அப்படி இருக்கிறதுனால இயல்பாகவே இந்த விருச்சக ராசி திருமண கனவில் இருந்தவர்களுக்கு நிச்சயம் திருமண கனவு நிறைவேறும். திருமணம் தடைபெற்றிருந்தவங்களுக்கு திருமணம் நல்ல விதத்தில் அமையக்கூடியது மட்டும் இல்லாமல் ஒரு விதத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கை இதுக்கப்புறம் ரொம்ப நல்லாவும் இருக்கும். பெட்டர் the பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய ஃப்யூச்சர் ரொம்ப பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் திருமண வாழ்க்கை திருமண வரன் நிச்சயமாக அமையும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவாங்க. அதாவது பெண்ணாகினால் அவர்களுக்கு சரியான ஒரு கணவன் வாழ்க்கை துணை, அதாவது இவ்வளோ காலகட்டம் எதிர்பார்த்திருந்த மாதிரி இவங்க லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்த மாதிரி சரியான ஒரு கணவன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி ஒரு ஆணாயினாலும் கூட அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவர்களுடைய திட்டமிடுதல், அவர்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணை அமைவது, அவர்களுடைய வாழ்வியல் வெற்றிக்கு அவர்கள் உறுதுணையாக இருக்கிறதுன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு விதத்தில் இப்போ திருமணத்திற்கு அப்புறம் வாழ்க்கை இன்னும் இன்னும் சிறப்பாகவும் இன்னும் கூடுதல் நன்மைகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். கூடுதல் பொறுப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சகராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பொறுப்புகளை அவங்க சுமக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுடைய வாழ்வியலில் வெற்றி இருக்கும். அதாவது தன்னை தன்னை மட்டுமேன்ட்டு போகும்போது எதை பற்றியும் பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்க வந்து ஏனோ தானோன்னு இருந்துருவாங்க, எதை பற்றி பெருசாக கவலையும் பட்டுக்க மாட்டாங்க. இவர்களை பொறுத்த அளவுக்கு சுமை தாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஒரு வெயிட் கொடுக்கும்போது தான் அதை சரியான முறையில் பயணிக்கக்கூடிய அந்த பயணம்ன்றது இருக்கும். புரியுதுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர்களுடைய வாழ்க்கையில் பொறுப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க தான் இவர்களுடைய செயல்பாட்டின் திறமையும் செயல்பாடுகளும் அதி சிறப்பாகவும் நல்ல விதத்தில் வளர்ச்சியும் இருக்கும்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதாவது தனி மனிதனாக இருக்கிறவர்களும் தனியாக ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா யாருக்கும் மரியாதை கொடுக்கல, ஆனால் ஒரு திருமணமாகனா மரியாதை கொடுக்கறது எல்லாமே இருக்குன்ற மாதிரி ஒரு ஆணானாலும் அப்படி தான். விருச்சக ராசி ஆண்கள் திருமணம் நடக்கலை, அந்த பொறுப்புன்றது அவர்களுக்கு வராதவர்களும் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட்டுக்க மாட்டாங்க, எதை பற்றியும் பெருசாக ஒரிய ஒரி பண்ணிக்க மாட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்ததுக்கப்புறம் அவர்களுடைய பொறுப்புணர்வும் அவர்களுடைய செயல்பாடுகளும் படிப்படியாக கூடும் அப்படின்னு சொல்லலாம். சடனாக வந்து பொறுப்பு வந்துடாது, அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்களுடைய அந்த பொறுப்புணர்வு கொஞ்சம் கூடும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அந்த பொறுப்புத்தன்மை கூடுதலாகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இப்போ வந்து திருமண வாழ்க்கை தடைபட்டு இருந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் திருமண தடை நீங்கும், நல்லதொரு வாழ்க்கை துணை அமையும், அவர்களுடைய திருமண கனவு நிச்சயம் நிறைவேறும். அதன் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும், மன நிறைவு இருக்கும். நீண்ட நாள் கனவு அப்படின்ற மாதிரியே இது சிலருக்கு இருக்கும். அந்த நீண்ட நாள் கனவு நிச்சயமாக நிறைவேற போது கவலை வேண்டாம். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம், நல்லாவே இருக்கும். திருமண வாழ்க்கை, திருமணம் என்பது கண்டிப்பாக நிச்சயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நல்லதொரு வரன் அமையும். அதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது நிச்சயம் நல்ல வரன் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து இதுவரையிலும் கூட பல இடங்கள் ஏறி இறங்கியிருப்பாங்க, எவ்வளோ வரன் பார்த்துருப்பாங்க, பட் அமைஞ்சிருக்காது. இப்போ வந்து நல்ல விதத்தில் இவங்களுக்கு சொந்தக்காரங்களே கொஞ்சம் சொல்லிவிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்தேன், ஆனால் நல்லா பிடிச்சி போச்சு, அமைஞ்சிடுச்சு, ஓகே இதுக்காக தான் இவ்வளோ நாள் தள்ளி போச்சு அப்படின்ற மாதிரி மனதுக்கு ஒரு நிறைவும் தெளிவும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் இயல்பாக விருச்சக ராசி திருமண கனவு நிச்சயம் நிறைவேறும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.